Hi friends, welcome to Gurukrupa channel. நமக்கு என்ன பார்க்க போகிறோன்னா டெல்லி சுல்தான்கள். ஓகேங்களா? ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த டெல்லி சுல்தான்கள் எங்கெங்கெல்லாம் கவர் ஆகுது, டெல்லி சுல்தான்கள் எங்கெங்கெல்லாம் கவர் ஆகுது அப்படின்னா 11th ஸ்டாண்டர்டில் கவர் ஆகுது. அதுக்கப்புறம் 7th standard, 11thலேயும் 7thலேயும். சரிங்களா? இப்போ நம்ம எப்படி பார்க்க போகிறோன்னா நம்ம மூணு விதமாக இந்த இதை பார்க்க போகிறோம். எப்படின்னா டெல்லி சுல்தான்களோட அரேபியர் துருக்கியர் படையெடுப்புன்னு ஒரு போர்ஷன் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு முன்னாடி அந்த பாட்டு ஒரு பாட்டை பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு டெல்லி சுல்தான்கள் இப்போ அடிமை, கில்ஜி, துக்ளக், சையது, லோடி வம்சம் இருக்கும் இல்லைங்களா, இது ஒரு பாட்டாகும். நெக்ஸ்ட் வந்து அரசியல், சமூகம், பொருளாதாரம் எல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அது ஒரு பாட்டாக பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த லெசனை இப்படி பிரித்து பிரித்து நம்ம படித்தோம்னா நம்மளுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். அதே மாதிரி சீக்கிரம் முடித்த மாதிரி இருக்கும். இது ஒரு நல்ல ரிவிஷன் பண்ண மாதிரி உங்களுக்கு இருக்கும். லாஸ்ட் டைம்ல இன்னும் ஒரு 1 மந்த் தான் இருக்குது இல்லைங்களா. கரெக்டாக நம்மக்கிட்ட இருக்குன்னா இந்த மந்த் விட்டுருங்க, அடுத்து ஒரு 14 நாள் விட்டுருங்க. 14 நாள் நல்லா ரிவிஷன் பண்ணுற யூஸ் ஆகும். இந்த 1 மந்த் தான் நம்ம படிக்க போகிறோம். சரிங்களா? ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஓகே, அடிமை வம்சம் இல்துமிஸ்ன்றது டெல்லி சுல்தான்கள். டெல்லி சுல்தான்கள் தான் பார்க்க போகிறோம். இல்துமிஸ்ன்றது அப்பேர்லாய துருக்கியர். இல்துமிஸ்ன்றவர் இந்த அடிமை வம்சத்தில் இல்துமிஸ்ன்றவர் இந்த இதில் வருவார், அடிமை வம்சத்தில் வருவார். அவர் வந்து அப்பேர்லாய துருக்கியர். இப்போ இந்த இயர்ஸ் எல்லாம் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இங்கே நோட் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, இதுவும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அடிமைனா 1606லேருந்து 1690, 84 வருஷம் ஆட்சி பண்ணியிருக்காங்க. கில்ஜி வம்சம்னா 1690லேருந்து 1320, 30 வருஷம் ஆட்சி பண்ணியிருக்காங்க. துக்ளக்னா 1320லேருந்து 1414, 94 வருஷம் ஆட்சி பண்ணியிருக்காங்க. சையதுனா 1414லேருந்து 1451, 37 வருஷம் ஆட்சி பண்ணியிருக்காங்க. லோடினா 1451லேருந்து 1526, 75 வருஷம் ஆட்சி பண்ணியிருக்காங்க. இது எப்படி கேட்கலான்னா டெல்லி சுல்தான்களில் அதிக வருஷம் ஆட்சி செஞ்ச வம்சம் எதுன்னு கேட்டால் இது இந்த துக்ளக் தான். எவ்வளோ? 94 இயர்ஸ். அதே மாதிரி கம்மியான்னு கேட்டால் கில்ஜி வம்சம் 30 இயர்ஸ். இந்த மாதிரி கொஷின்ஸ் எப்படி வேணால் கேட்கலாம். நாம் எல்லாத்துக்கும் தயாராக இருக்கணும். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு இந்த சான்றுகள்னால் இந்த மாதிரி சான்றுகளெல்லாம் இருக்கும். இந்த அல்பரினி அவங்கள டெல்லி சுல்தானில் அல்பரின்ன்றவர் ரொம்ப முக்கியமான ஒரு எப்படி சொல்லுவாங்க, இந்த முகலாயர்ஸ்லாம் வருவாங்கள்ல, அபுல் பாசல் அபுல் பைசல்ன்ற மாதிரி ஒரு அறிஞர். அந்த மாதிரி அல்பரின்ன்றது சுல்தானில் முக்கியமான ஒருத்தர். அவர் எழுதினது, அதுக்கப்புறம் அமீர் குஸ்ரு எழுதினது, இந்த மாதிரியெல்லாம் ஒரு சில சான்றுகளை பார்ப்போம். அல்பரினி என்ன சொல்கிறார் பாருங்கள். தாரிக் அல் ஹிந்த் அரபு மொழியில் எழுதப்பட்ட இந்திய தத்துவ ஞானமும் மதனும் என்ற ஒரு நூலை பற்றியது. நெக்ஸ்ட் மின்கஜ் உஸ் சிராஜ், மின்கஜ் உஸ் சிராஜ் தபகத் ஹி நசிரி 1260 அரபு மொழியில் எழுதப்பட்ட உலக இஸ்லாமிய வரலாறு. மின்கஜ் உஸ் சிராஜ் தபகத் ஹி நசிரி 1260 அரபு மொழியில் எழுதப்பட்ட உலக இஸ்லாமிய வரலாறு. ஜியாவுத்தீன் பாரணி இவர் தாரிக்கி பெரோஷ் ஆகிய 1357 பெரோஸ் துக்ளக் வரையிலான தில்லி சுல்தான் வரலாறு பற்றி எழுதியிருக்காரு. நெக்ஸ்ட் அமீர் குஸ்ரு, மிப்தா உல் புதா, ஜலாலுதீன் கில்ஜியோட வெற்றி. அதே மாதிரி கஜேன் உல் புதான்னு சொன்னும்போது அலாவுதீன் கில்ஜியோட பாரசீக வெற்றியை பற்றி சொல்லியிருக்கோம். நெக்ஸ்ட் பாருங்கள், துக்ளக் நாமா, பாரசீக முறையில் துக்ளக் வம்ச வரலாறு, சம்ஸ்கி சிராஜ் அபீப், தாரிகி பெரோஷாகி, இதெல்லாமே தில்லி சுல்தானியம் பற்றிய பாரசீக மொழியில் பாரணியின் விவரணைகளை ஒட்டுகிறது. இது சம்ஸ்கி சிராஜ் அபீப்பும் தாரிகி பெரோஷாகியும் தில்லி சுல்தானியம் பற்றிய பாரசீக மொழியில் பாரணியின் விவரணங்களை ஒட்டியது. நெக்ஸ்ட் குலாம் யாக்கியா ஃபின் அகமது, அப்புறம் தாரிகி முபாரக் ஷாஹி, இது ரெண்டுமே சையத் ஆட்சியாளர் முபாரக் ஷாவின் ஆட்சியில் பாரசீக மொழியில் எழுதப்பட்டது. இது ரெண்டுமே. நெக்ஸ்ட் பெரிஸ்டா அப்படின்னா என்னென்னா இந்தியாவில் இஸ்லாமிய ஆட்சியின் வரலாறு, இது பாரசீக மொழி. இதுதான் அதோட சான்றுகள். இப்போ சொல்லியிருந்தோம்னா சான்றுகள் இந்த நேம்ஸில் வாழ அது மாதிரி தான் இருக்கும். ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி நீங்கள் வாசிச்சுக்கோங்க, சரிங்களா? மனப்பாடம் பண்ண தேவையில்ல, வாசிச்சுக்கோங்க. நம்ம ஆப்ஷனை பார்த்தோன்னா கம்பல்சரி ஞாபகம் வந்துடும். ஓகேங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு ஈராக்கோட அரபானர் வந்து ஹஜன் பின் யூசுப். இவர் வந்து கடற்கொள்ளையில் வந்து ஈடுபட்டார். கடற்கொள்ளையில் ஈடுபட்டிருப்பார், சரிங்களா? அவர் இருந்தார். அவருக்கு அப்புறம் மருமகன், அவரோட மருமகன் யார்? முகமது பின் காசிம் வந்து அந்த கடற்கொள்ளைக்கு தலைமையாக இருந்திருப்பார். அவர் வந்து 17 வருஷம் அந்த இதில் வந்து கடற்கொள்ளைக்கு தலைமையாக இருந்திருப்பார். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், பிராமணபாத் என்ற ஒரு பகுதி ஆட்சி சென்றவர் அரசர் பேர் தாஹீர். பிராமணபாத் என்ற ஒரு பகுதி ஆட்சி சென்றவர் அரசர் பேர் என்னது? தாஹீர். அந்த பிராமணபாத்தை முகமது பின் காசிம் கைப்பற்றிட்டு அந்த அரசர் தாஹீரை வந்து ரோஹரையில் வந்து கொன்னுடுறாரு. ஓகே, புரியுதா? பிராமணபாத் என்ற பகுதி ஆட்சி சென்றவர் யாருன்னு அரசர் தாஹீர். அவர் வந்து முகமது பின் காசிம் வந்து கைப்பற்றார். எதுவாக பிராமணபாத்தை கைப்பற்றிட்டு அரசர் தாகிரையும் ரோஹரியில் கொன்னுடுறாரு. அந்த காசிம் வந்து தனது கொள்ளையடித்ததில் அந்த 1/5 ஒரு பங்கை வந்து கலிபாவுக்கு கொடுத்துட்றாரு. கலிபாவுக்கு அனுப்பிட்டு மற்றது எல்லாமே தன்னோட படை வீரர்களுக்கு வந்து பிரித்து கொடுத்துட்றாரு. ஓகே ஓகே நெக்ஸ்ட் இவருக்கு அப்புறம் வந்தவர் யார் பார்த்தோன்னா கஜினி முகமது. பாருங்க, சாமானித் பேரரசில் குரசன் அரசராக இருந்த துருக்கி அடிமை தான் அல்பிடிஜின். சாமானித் பேரரசில் குரசன் ஆளுநராக இருந்த துருக்கி அடிமை யார்? அல்பிடிஜின். 963 கஜினி நகரை கைப்பற்ற ஒரு அரசர் நிறுவினார். 96 யார்? அல்பிடிஜின் வந்து 963 கஜினி நகரை கைப்பற்ற ஒரு அரசர் நிறுவினார். இந்த அல்பிடிஜித்துக்கு அப்புறம் வந்தவர் யாருன்னா சபுத்திஜின். சபுத்திஜின் ஒரு மன்னர் வராரு. இவர் வந்து ஆப்கானிஸ்தான் சாகி அரசர் ஜெயபாலை வந்து தோற்கடிக்கிறார். ஆப்கானிஸ்தானோட சாகி அரசர் ஆப்கானிஸ்தானோட சாகி ஜெயபாலை தோற்கடித்தார். அங்கே வந்து தனது மூத்த மகன் மாமூது, தனது மூத்த மகன் யாரோட மூத்த மகன்? சபுத்திஜினோட மூத்த மகன் மாமூதை வந்து ஆட்சி பொறுப்பில் வந்து அமர்த்திடுறாரு. ஓகேங்களா? 997 சபுத்திஜின் வந்து இறக்குறாரு. அப்போ வந்து கஜினி முகமது வந்து குரசனில் இருந்தார். அதனால் தன்னோட இளைய மகனான இஸ்மாயிலை வந்துட்டு வாரிசாக அறிவிச்சிடுறாரு. புரியுதா? ஓகே.
நெக்ஸ்ட்டு அரேபியரும் ஈரானியரும் இந்தியா வந்து இந்தென்றும் இந்தியர்களை இந்துக்கள் என்றும் சொன்னாங்க. யார் யார்? அரேபியரும் ஈரானியரும் இந்தியாவை இந்தென்றும் இந்தியர்களை இந்துக்கள் என்றும் சொன்னாங்க. இந்தியாவில் இஸ்லாமிய சமுதாயம் தோன்றிய பிறகு இந்து மதம் என்ற பெயர் இஸ்லாமியர் அல்லாத இந்தியர்களை குறிப்பதாயிற்று. இந்தியாவில் இஸ்லாமிய சமுதாயம் தோன்றிய பிறகு இந்து மதம் என்ற பெயர் இஸ்லாமியர் அல்லாத இந்தியர்களை குறிப்பதாயிற்று. ஓகே, அப்போ இது கஜினி முகமது வந்து தனது சகோதரன் இஸ்மாயில் இப்போ அவர் வந்து குரசானில் இருந்ததுனால தன்னோட கஜினி முகமதோட தம்பி வந்துட்டு அரசனாக நியமிச்சிடுறாங்க. திருப்பி போய் கஜினி முகமது வந்து கேட்க முடியுமா, அவங்க சகோதரன் என்கிட்ட மன்னர் பதவி கூட ரெண்டு முடியாதுன்னா போர் செஞ்சு தான் அவனை தோற்கடிச்சு தான் கைப்பற்றணும். அந்த மாதிரி அதை தான் இந்த கஜினி முகமது பண்ணுறார். தன்னோட சகோதரர் இஸ்மாயிலை தோற்கடித்து தன்னோட 27வது வயசில் ஆட்சியில் அமர்றார். எப்போ? 27 வயசில். இவர் பதவியேற்றதை கலீஃபா வந்து யாமினி உத்தௌலா. இவர் பதவியேற்றதை கலீஃபா என்ன சொல்லுது? யாமினி உத்தௌலா பேரரசோட வலது கை என்ற பட்டத்தை வழங்கியது. ஓகேங்களா? ஓகே. கஜினி முகமது வந்து 32 வருஷம் ஆட்சி புரிந்தார். 17 வாட்டி இந்தியா மீது தாக்குதல் நடத்தியிருப்பாங்க. இது நம்ம நிறைய படத்தில் கூட கேள்விப்பட்டிருக்கோம். இந்தியா மீது 17 முறை தாக்குதல் நடத்தினார் அப்படின்ட்டு. ஓகேங்களா? இந்தியா மீது 17 முறை தாக்குதல் நடத்தியுள்ளார். ஓகே, நெக்ஸ்ட்டு பாருங்கள். 1025 குஜராத் கடற்கரையில் கோயில் நகரமான சோமநாத்தின் மீது படையெடுத்து கொள்ளையடிக்கிறார். யார்? இதெல்லாம் நான் சொல்கிறது எல்லாமே கஜினி முகமது. ஓகே, 1025 குஜராத் கடற்கரையில் கோயில் நகரமான சோமநாத் மீது படையெடுத்து கொள்ளையடிக்கிறார். துருக்கிய படை என்பது நிரந்தரமான துணை நிறுத்தி பெற்ற படை. துருக்கிய படைனா நிரந்தரமான துணை நிறுத்தி பெற்ற படை. 1029 ரே என்ற ஈரானிய நகரை சூறையாடியதில் 1025 சோமநாதம் மீது படையெடுக்கிறார். 1029 ரே என்ற ஈரானிய நகர் அதில் சூறையாடுறது கஜினி முகமதுக்கு என்னென்ன கிடைக்குது பாருங்கள். 5 லட்சம் மதிப்புள்ள ஆபரணங்கள், 2,60,000 தினார் நாணயங்கள், 30,000 தினார் தங்கம், இதெல்லாம் ரே நகர சூறையாடுன்னு இவருக்கு கொள்ளையடிச்சது. நெக்ஸ்ட் 1025 சோமநாத படையெடுப்பில் என்ன பண்ண நினைச்சதுன்னு பாருங்கள். 2 கோடி தினார் மதிப்புடைய கொள்ளை பொருள்கள் கிடைத்ததாக நம்பப்படுகிறது. 2 கோடி தினார் மதிப்புடைய கொள்ளை பொருள்கள் கிடைத்ததாக நம்பப்படுகிறது. வரலாற்று அறிஞர் ரோமிலா தாஃபர் சோமநாதர் படையெடுப்பு குறித்த தகவல்களை 13ஆம் நூற்றாண்டிலிருந்தே காணப்படுகிறது. வரலாற்று அறிஞர் ரோமிலா தாப்பர் சொல்கிறாரு, சோமநாதர் படையெடுப்பு குறித்த தகவல்கள் 13ஆம் நூற்றாண்டிலிருந்தே காணப்படுதுன்னு சொல்ல வர்றாரு. யார்? ரோமிலா தாஃபர். 1156 கோரி அரசர் வந்து மொய்சுதீன் முகமது என்ற கோரி முகமது பஞ்சாப் மீது படையெடுத்து லாகூரை கைப்பற்றினார். 1156 கோரி அரசரான யார்? மொய்சுதீன் முகமது என்ற கோரி முகமது பஞ்சாப் மீது படையெடுத்து லாகூரை கைப்பற்றார். கஜினி வம்சத்தோட கடைசி அரசர்னு பார்த்தா குரவுஷா. கஜினி வம்சத்தோட கடைசி அரசர் குரவுஷா. அவர் 1192 கைது செய்து கொல்லப்பட்டுறாரு. அவர் 1192 கைது செய்து கொல்லப்படுறாரு. இந்த கடைசி அரசர் முதல் அரசர் எந்த வந்தாலும் அது ரொம்ப இம்பார்ட்டன்ட், நல்லா நோட் பண்ணி படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? கஜினி வம்சத்தோட கடைசி அரசர் யார்? குரவுஷா. யார்? குரவுஷா. நெக்ஸ்ட் பாருங்க, கோரி முகமது.
1150லும் 1190லும் நவீன பஞ்சாப், சிந்து, ஹரியானா மாகாணங்களில் அவர் காவல் அரண்களை அமைக்கிறார். சரிங்களா? 1175 முல்தான் மீது படையெடுத்து முல்தானை கைப்பற்றார். எப்போ? 1175. 1179 குஜராத்தோட சாளுக்கியர் அந்த அபுமலையில் 1179 குஜராத்தோட சாளுக்கியர் வந்து அபுமலையில் கோரி முகமதுக்கு ஒரு பயங்கரமான தோல்வியை கொடுக்குறார். ஒரு பயங்கரமான ஒரு தோல்வியை கொடுக்குறாரு. எப்போ? 1179 1179. ஓகே, நெக்ஸ்ட் அல்பெரின்னா யாருன்னு பாருங்கள். இவர் வந்து ஒரு கணிதவியலாளர், தத்துவ ஞானி, வானியலாளர், வரலாற்று ஆசிரியர். இவர் தான் அல்பெரினி. அல்பெரின் என்றவர் கஜினி மாமூதுடன் இந்தியா வர்றாரு. கஜினி மாமூது கூட இந்தியா வர்றாரு. அல்பெரின் வந்து கஜினி மாமூது கூட இந்தியா வந்து வர்றாரு. ஓகேங்களா? ஓகே, கிதாப் உல்கிந்த் என்னது? கிதாப் உல்கிந்த் என்ற நூலை வந்து அல்பெரின் வந்து இயற்றுவதற்கு முன்னாடி சான்ஸ்கிரிட் சமஸ்கிருதம் வந்து கற்றுக்கொண்டார். கிதாப் உல்கிந்த் என்ற நூலை எழுதுறதுக்கு முன்னாடி என்ன கற்றுக்கிற? சான்ஸ்கிரிட்டு. யூக்ளிடின் என்ற கிரேக்க நூலை சமஸ்கிருத மொழியில் மொழிபெயர்த்தார். சான்ஸ்கிரிட் கற்றுக்கிட்டு யூக்ளிட் என்ற கிரேக்க நூலை அதில் சான்ஸ்கிரிட்டில் டிரான்ஸ்லேட் பண்ணுறாரு. ஆரியப்பட்டர் எழுதிய ஆரியப்பட்டியம் என்ற நூலை மேலை நாடுகளுக்கு தெரியப்படுத்துகிறாரு. ஆரியப்பட்டர் எழுதிய ஆரியப்பட்டியம் என்ற நூலை எங்கே தெரியப்படுத்துகிறாரு? மேலை நாடுகளுக்கு தெரியப்படுத்துகிறாரு. நெக்ஸ்ட்டு பிருத்விராஜ் சௌகானும் முகமது கோரிக்கும் பாருங்கள். அஜ்மீர் சௌகான்களின் இராணுவ முக்கியத்துவம் வாய்ந்த தபர் ஹிந்தா பட்டின்டா என்ற கோட்டையை முகமது கோரி தாக்குறாரு. அஜ்மீர் சௌகான்களின் இராணுவ முக்கியத்துவம் வாய்ந்த தபர் ஹிந்தா பட்டிண்டா என்ற கோட்டையை முகமது கோரி தாக்குறாரு. முதல் தரையின் போர், இரண்டாம் தரையின் போர் ரெண்டு நடக்கும். முதல் தரையின் போர் வந்து எப்போ? 1191 முகமது கோரிக்கும் பிருத்திவிராஜ் சௌகானுக்கும். அமைச்சர் வந்து சோமேஸ்வரர். யாரோட அமைச்சர்? பிருத்திவிராஜ் சௌகானோட அமைச்சர் வந்து சோமேஸ்வரா. இதில் வந்து பிருத்திவிராஜ் சௌகான் தான் வின் பண்ணுறாரு. முகமது கோரி தோத்துடுறாரு இதில் முதல் தரையின் போரில். செகண்ட் தரையின் போர் வந்து 1192, அதுவும் முகமது கோரிக்கும் சாரி செகண்ட் போர் தரையின் போர் யாருக்கும்? முகமது கோரிக்கும் பிருத்திவிராஜ் சௌகானுக்கும். அதில் வந்து முகமது கோரி வின் பண்ணிடுறாரு. அப்படி ஏன்னா கம்மியான படைகளை எடுத்துகிட்டு போகிற முகமது கோரியை வந்து பிருத்திவிராஜ் சௌகான் வந்து குறைச்சி மதிப்பேற்றார். அதனால் வந்துட்டு அவர் ஈஸி முகமது கோரி வந்து ஈஸியாக பிருத்திவிராஜ் சௌகானை வின் பண்ணிடுறாரு. ஓகேங்களா? ஓகே, அப்போ முகமது கோரி வின் பண்ண பின்னாடி அந்த பகுதிகளுக்கு தனது தளபதியான குத்புதீன் ஐபக், இதில் தான் அடிமை வம்சத்தில் பார்ப்போம் இவரை பற்றி. குத்புதீன் ஐபக் வந்து இந்திய பகுதிக்கான ஆட்சியாளராக அறிவிச்சிடுறாரு. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கன்னோசி அரசரான ஜெயச்சந்திரா. கன்னோசி அரசரான ஜெயச்சந்திரா, ஜெயச்சந்திராவுக்கும் முகமது கோரிக்கும் போர் நடக்குது. அதில் முகமது கோரி வின் பண்ணிடுறாரு. அந்த டைமில் மகள் ஜெயச்சந்திராவோட மகள் சம்யுக்தா வந்துட்டு பிருத்திவிராஜ் சௌகான் வந்து கடத்திட்டு போகிறாரு. பிருத்திவிராஜ் சௌகான் கடத்திட்டு போகிறாரு. முகமது கோரியை வந்து சிந்து நதிக்கரையில் அடையாளம் தெரியாத நபர்களால் கொல்லப்பட்டார். முகமது கோரி வந்து சிந்து நதிக்கரையில் அடையாளம் தெரியாத நபர்களால் கொல்லப்பட்டார். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு பாருங்கள்.
ராஜபுத்திர அரசர்கள் யாரை பற்றி பார்ப்போம்? ராஜபுத்திர அரசர்கள் இருந்தாங்க. ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒருத்தர் இருந்தாங்க. ராஜபுத்திர அரசர் அவங்க பாருங்கள், யார் யாருக்கு யார் எந்தெந்த ஊரில் என்னென்ன பேர் பாருங்கள். தோமர்னா டெல்லி, தோமர்னா டெல்லி, சவுகானா ராஜஸ்தான், சோலங்கி குஜராத், பாரமர் மால்வா, கடவாலா கன்னோசி, சந்தேலர் பந்தல்கந்த். இவங்கெல்லாம் வட இந்தியாவில் முக்கியமான அரச வம்சங்கள். யார் இப்போ சொன்ன பேருங்கெல்லாம் வட இந்தியாவில் முக்கியமான அரச வம்சங்கள். நீங்கள் பாருங்கள், இன்னொரு இந்த கொஷின் வந்துட்டு டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட கொஷின் இப்போ நாங்கள் சொல்ல போகிறது. லட்சுமணர் கோயில், விஸ்வநாதர் கோயில், கந்திரிய மகாதேவர் கோயில் உட்பட பல கோயில்களை கொண்ட உலக புகழ்பெற்ற கஜுரவோ கோயில் வளாகம் கஜுரஹோலின் ஆட்சி புரிந்த பந்தல்கந்த் சந்தேகங்களால் கட்டப்பட்டது. கஜுரவோ கோயில் வளாகம் யாரால் கட்டப்பட்டதுன்னா கஜுரஹோலின் ஆட்சி புரிந்த பந்தல்கந்த் சந்தேகங்களால் கட்டப்பட்டது. ஓகேங்களா, புரிஞ்சா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் இந்த அரேபிய துருக்கிய படையெடுப்பில் இவ்வளோ தான். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம இந்த இதெல்லாம் பார்ப்போம். இதெல்லாம் பார்ப்போம்னா இப்போ பார்த்தாலும் அடிமை கில்ஜி, துக்ளக், சையத், லோடி இந்த அம்சத்தை பற்றி பார்ப்போம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து லாஸ்ட் மினிட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ கண்டென்ட் வேணும்னா நம்ம குரு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.